லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்ன நெட்டவள்ளி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பொங்கல்லாம் விட்டியா?
பொங்கல்லாம் ஆமாக்கா விட்டோம். எங்கள் மாமியார் தான் விட்டு, கேஸ் அடுப்பில் வச்சா விட்டோங்க்கா. நான் எதுக்கு வந்தேன்னா, குழுவுக்கு ரூபா கொடுக்கணுக்கா இன்னைக்கு சாயங்காலம். நேற்று எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னேன், எல்லாரும் மறந்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதான் வந்து ஒரு கூட சொல்லலான்னு வந்தேங்க்கா.
நான் மறக்கலாமா? ரூபாயெல்லாம் அந்த எடுத்து தான் வச்சுருக்கேன். தரட்டா இப்போ?
இல்லைக்கா, சாயங்காலம் தந்தால் போதும்.
சரி வாயேன், உள்ள வா, உள்ளே போய் பேசலாம் வா. மீன் பொரிக்கிறதுக்கு தடவிட்டு இருந்தேன் பார்த்துக்கோ.
உள்ளே வரலக்கா, இங்கே வேணா இருக்கேன். மீனா அம்மா நான் மனமாக இருக்கும். எங்கள் வீட்டில் மீனே பொரிக்கிறது இல்லை.
வாயேன், இப்போ ரெண்டு துண்டு பொரிச்சு தரேன், சாப்பிட்ரு போ.
இல்லைக்கா, இல்லை வேண்டாம், ஒரே வாந்தியாக இருக்கு. என்னவோ மீனை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது.
அப்புறம் உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குது? பரவாயில்லையா? வாந்தியில் நின்றுட்டா?
ஆமாக்கா, வாந்தியெல்லாம் என்னாச்சு. வீட்டிலேயே பொண்ணம்லாம் அடைச்சிருக்காங்க, அதுதான் பெரிய இதாக இருக்குது. இப்போ கூட குழுன்னு சொன்னதெல்லாம் வெளியே விட்டாங்க, இல்லை விட மாட்டாங்க.
பொங்கல் பொங்கல்னு பொங்கலை வச்சு யார் திங்காக்கா அந்த பிள்ளைகள் இந்த பேருக்கு ரெண்டு தின்னுச்சு. மீ எவ்வளோ அந்த தூரம் தான் மாட்டுக்கு தான் கொறி விட்டேன். அங்கேயும் எப்படியா? எங்கள் வீட்லேயும் அதே தான்க்கா. பொங்கல் பொங்கல்னு 10 2000 ரூபா பொங்கலுக்கு எல்லாம் வாங்கியிருக்கு. பொங்கல் விட்டான்னா ஒரு மனுஷன் தொட மாட்டான். எனக்கு சோத்தவே கறியை வைன்னு அந்த பொங்கலை வச்சு அந்த தயிரோ சாம்பாரோ வச்சு சாப்பிட்லாம்னாக்கா அது சாப்பிட மாட்டான். அங்கேயும் இதுதான். சரி, நல்ல மீனாக கிடந்தா வாங்கிட்டு வருவோம். ஆமாக்கா, ஒரு 5-6 நாள் காய்கறியாக தின்னு தின்னு நாக்கு செத்து போய் கிடக்கு. நல்ல மீனாக இருந்தால் வாங்கிட்டு வருவோம். இக்கா அங்கே பாருங்க, நெட்டவள்ளி மாரி இருக்குது. நெட்டவள்ளியும் லட்சுமி அக்கா எந்தெந்த பேசிகிட்டு இருக்காங்கோ. வாங்க போவோம்.
ஏன் தூங்கி சந்திரா, காலையிலே அக்காள் தங்கச்சி எங்கே கிளம்பிட்டீங்க கோழி சொல்லிக்கிட்டு?
ஆமாம், கோழி சொல்ல தான் எங்களுக்கு வேலை, வேறு வேலை ஒன்றும் இல்லை பத்தியா? உங்களை மாதிரியா காலையில இருந்து பேசிகிட்டு இருக்கீங்களா? கோழு இதான் கோழு.
என்னை பற்றி விவரிச்சதெல்லாம் போதும். குழுவுக்கு பைசா எங்கே? முத ரெண்டு நல்ல ஜோடியாக திரியுங்களே, பைசா வச்சுட்டு போங்க எங்கேயாவது. இல்லை சாயங்காலம் ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருது. அது அப்புறம் இன்னும் கேட்டால் நாட் ரீச்சபிள்னு சொல்லுது. இது ஒரு வேலை பொழப்பா வச்சுட்டு இருக்கீங்க. முதல் ரூபாயை கொண்டாங்கம்மா.
குழுவுக்கா? ஆமாம், குழுவுக்கு கொடுக்கணும் பத்தியா, மறந்து போனேன்னு. சரி, நான் மீன் வாங்கிட்டு வாரேன், அப்புறம் பார்த்து தான் தாரேன், சரியா?
பார்த்து தரியா? உன்ட்ட என்ன பிச்சை என்ன எடுத்திருக்கேன்? பார்த்து தரேன்னு சொல்லுங்க. ரூபாயே வை, மீனு கீனெல்லாம் அப்புறம் போய் வாங்கு. அம்மா தூங்கி, நீ ரூபாய் தரல கொண்டு வரலையா? அடுத்து ஃபோன் பண்ணி பேசும்போது வீரவசனம்லாம் பேசி ரூபா தரேன். என்ன ரூபாய் எங்க?
தரலாம் தரலாம், ரூபா தானே, எனக்கு 7 மணிக்குள்ளே தாரேன். ஏன் இந்த வருஷம் வாரேன்?
7 மணியா? 4 மணிக்கு குழுக்காரன் வருவான், ரூபா வைக்கணும். ஓ, அவ என்னடான்னா பார்த்து தரேங்க, நீ 7 மணிக்கு தரேங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இன்னொருத்தி இருக்கா, அவளையும் போய் பார்த்துக்கிட்டு ரூபாயெல்லாம் ரெடி பண்ணி 4 மணிக்கு அங்கே வந்திருக்கணும்.
ரூபாயெல்லாம் தரலாம், அது இருக்கட்டு. உங்கள் வீட்டில் என்ன கதை அதை சொல்லு. உன் மைனியும் அவ அவ மாப்பிள்ளையும் பைக்கில் போத பார்த்தேன், வந்தாள உன்னை பார்க்க?
ஆமாம், வந்தாங்க, நேற்று வந்தாங்க. அது நேற்று எங்கள் வீட்டில் காலையில் தான் சண்டை. என் மாமியா கிளவி ஏன் என் மகள்கிட்ட சொல்லலை, நான் போய் சொல்லணும்னு சொல்லி சொல்லுச்சு. நான் எங்கே சொல்ல போகிறேன்? நான் ஒன்றும் யார்கிட்ட ஒன்றும் சொல்லலை. உங்கள்கிட்ட நானா சொன்னேன்? என் மாப்பிள்ளை தானே ஃபோன் பண்ணி சொன்னார். அங்கே சொல்லலேன்னு என்கிட்ட கிடந்து ஒரே ஆட்டம். நான் எப்படி அழுது நடிச்சிருவோம்ல, அழுது நடிச்சிட்டேன். ரெண்டாவது அவங்க மகன் அவங்களே சத்தம் போட்டு போ.
ஏன் நெட்டவள்ளி, ஒரு வார்த்தை மைனிக்கிறது தானே சொன்னா என்ன குறைஞ்சா போப்புற? ஒரு ஃபோனில் தானே, நேரில் போய் சொல்ல போகிற? அப்போ மாதிரி எல்லோரும் நேரில் போய் சொல்லுவாங்க. இப்போ ஃபோனில் தானம்மா ஒரு வார்த்தை மைனி நான் குழந்த உண்டாயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவள் சந்தோஷம் தானே படுவா. அவ ஒரு உட பிறந்தா தானே, நம்ம மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவள்ளம்மா அப்படின்னு பண்ணக்கூடாது, தப்பு தானே, சொல்லணும் என்ன? ஏங்க்கா, ஏன் உங்களுக்கு அது ஏன் அப்படி சொல்லி கொடுக்கீங்கக்கா? ஆ, அவள் இருக்கும்போது என்ன பாடுபடுத்துனா அவளை போட்டு நெட்டவள்ளியை போட்டு, அதுதான் அவள் அப்படி சொல்ல அவளுக்கு மனசு வந்திருக்காது.
கரெக்டாக சொன்ன தூங்கி. என்னெல்லாம் சொல்லுவா தெரியுமாக்கா கல்யாணம் கஞ்ச புதுசுல?
எம்மா மைனி சம்மந்திலாம் அப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் பொறுத்து நீ தான் சகிச்சு போகணும். மீன் அங்கே போக வேண்டாமா சந்திரா, மீன் வித்துருமே. நீங்கள் வேற சும்மா இருங்க அக்கா, மீனா முக்கியம். இவங்க வீட்டில் எவ்வளோ பெரிய இது ஓடிட்டு இருக்கு, மீன் மீன் இருங்க காங்கண்ணே. இங்கே பாரு நெட்டவள்ளி, இந்த மைனி மாதிரிலாம் மதிக்கவே கூடாது. அவ்வளோ ரொம்ப தான் ரொம்ப திமிரு காணிப்பாளுக நம்மள்ட்ட. கொஞ்சம்னா போது ரொம்ப சிலிப்பிட்டு திரிவாளுக. நம்ம அவ்வளோ அப்படி கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக வச்சுருந்தா தான் நம்ம காலடியிலேருந்து கிடப்பாளுக. அவளுக்கு நம்ம பணிவிட பார்க்கணுன்னு தலையெழுத்தா? நீ பண்ணது சரிதான். இனி வந்தாலும் என்னன்னே கேட்காத, குழந்தை பற்ற கூட எதுவும் சொல்லாத, உன் வீட்டுக்காரர் பேசிக்கிட்டு. பதினி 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியே நீ. ஏக்கா நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்கக்கா. நான் நடக்காதான் சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் வீட்லேயும் இதான் நடக்கும், அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் அவளுக்கு. நீங்கள் என்னக்கா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன ஒரு குடும்பம் மாதிரி என்ன சண்டையை பிரித்து கோல் முடி விடக்கூடிய என் வேலை? ஏ சந்திரா சும்மா இரி, அவளுக்கு நல்ல புத்தியை சொல்லி கொடுப்பியா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பாவம் அவளுக்கு நான் 10 மைனி சம்மந்தியமாக இருந்திருக்கா இருக்கா, ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்குது. அது அவங்க அப்படியே முன்னே முன்னே தான் இருப்பாங்க மைனி சம்மந்தினா. அதுக்கு நம்ம அவங்க வெட்டக்கூடாது, பாவம்லாமா. அப்படி பார்த்தா எனக்கு 2 மைனி, நீங்கள் நான் வரலையேன்னு அவங்க ஏங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வச்சு கொடுப்பேன். அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன ஒரு கப்பு கூட கழுவ விட மாட்டாங்க, அப்படி வச்சுக்கிடுவாங்க. மைனி சம்மந்திலாம் அதெல்லாம் நல்ல ஒரு உறவு, அதை வந்து நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது சந்திரா. நீ அவளுக்கு தப்பான இதெல்லாம் சொல்லி கொடுக்காத.
ஏக்கா சந்திரா சொல்றதும் ஒரு விதத்துல நல்லதுதான்க்கா. என் மாப்பிள்ளை இருக்கார்லக்கா, அவளுக்கு அவங்க தங்கச்சிக்கு 10,000 வந்து அனுப்பியிருக்காருக்கா. ரெண்டு பேரும் காப்பி குடிக்க போனோம். அப்போ ஒரு மெசேஜ் வந்து அவர் ரூபா கொடுக்க போனாரு. சரி என்ன மெசேஜ்னு பார்த்தாச்சுன்னா அதில் 10,000 ரூபா பெய்டுன்னு வந்துக்கா. சரி கொடுத்துட்டு போட்டோம், அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லல. ஏன்டா ஒரு வார்த்தை இந்த மனுஷன் சொல்லணுமா? சொல்லலை.
உன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமாம்மா? சொன்னா நீ உடுவியா? அவனை கொத்து புரோட்டா போட்டுற மாட்டே.
ஆமாம், கொத்து புரோட்டா போடுக. அந்த ஆள் அவன் பயந்து தான் நடுங்குகான். இனத்துக்கு கொடுக்கணும் கேட்கேன் 10,000. அவன் மாப்பிள்ளை ஏன் வேலைக்கு போகலையா? போகாமே இருக்கான். அவள் சம்பாத்தியது என்ன இவ்வளவு நெட்டவள்ளி கையிலேயே கொண்டு கொடுக்கா? இல்லை இல்லை, பின்ன ஏன் 10,000த்தை 5,000த்தையும் தான்னு கேட்கா? அப்போ மைனிட்ட ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நான் என்கிட்ட 10,000 ரூபா வாங்கினேன் மைனின்னு சொல்லணும்ல.
நீ என்னதான் பேசிட்டு இருக்க சந்திரா? அண்ணன் தங்கச்சிக்குள்ள ரூபா வாங்குறத ஏன் நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லணும்?
அப்போ நெட்டவள்ளியா அடுத்தவான்னு சொல்லியாக்கா? தம்பி தம்பி அண்ணன் பெரிய உறவுன்னு சொல்லியில, அப்போ அண்ணன் பொண்டாட்டியும் பெரிய உறவு தானம்மா.
இவ என்னத்துக்கு இப்படி கோல் மூட்டி விடுகான்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. கொஞ்சம் விட்டா குடும்பத்தை பிரித்து ஆளுக்கு ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு தள்ளிடுவா போல இருக்கு. இவ்வளோ பைய மீன் வாங்க இழுத்துட்டு போயிடணும். சந்திரா வா, மீனெல்லாம் வித்துரும். வா, மீன் தின்னு ஒரு வாரம் ஆயிட்டு. இன்னைக்காவது நல்லா மீன் வாங்கி சாப்பிடலாம். எந்தி.
இவா வேற மீன் மீன் மீனுன்னு இங்கே எவ்வளோ பெரிய கதை ஓடிட்டு இருக்கு. நெட்டவள்ளி அவ இருக்கவா வேண்டாமாங்கிற கதையில் போயிட்டு இருக்கு. உனக்கு மீனாக்கா முக்கியம்.
இருக்கவா வேண்டாமாண்ணா? இங்க போய் என்ன சண்டை நடந்துட்டு இருக்கு? கொஞ்சம் விட்டா என்ன நீ பிரிச்சு கொண்டு போயிருவ போல இருக்க. என்னை விட உனக்கு ரொம்ப கோவம் இருக்க. ஏம்மா நீ போ, போய் மீனை வாங்கிட்டு வீட்டில் போய் கறியை வை. 4 மணிக்கு குழுவுக்கு ரூபா கொண்டுட்டு வா. ஓடம்மா.
உனக்கு போய் நல்லது சொன்னேன் பத்தியா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். என்ன கொண்டாடு போ. உன் மைனி கறி அவ்வளோ ரூபாய் ஆட்டையை போட்டு.
நெட்டவள்ளி, இவ பேச்செல்லாம் நீ கேட்காத, இது குடும்பத்தை பிரித்து விட்டுரும். சரி, நான் போகிறேன், மீன் வாங்கிட்டு வரேன்.
உன் குடும்பத்தை பிரிக்கிறதுல இந்த சந்திராக்கு ஏன் இவ்வளோ வெறியோ தெரியல. அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்காத, நல்லபடியாக குடும்பத்தை நடத்துமா. சரி, 4 மணி குழுவில் பார்ப்போம்.
ஆ சரிக்கா. சரி, நான் நீ தாமரை வீட்டில் போய் அங்கேயும் சொல்லிட்டு வாரேன். 4 மணி வந்துருங்கக்கா.